Do blue cut glasses really prevent worsening of digital eye strain? So நம்ம எப்போவுமே ஒரு பேஷண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணும் பொழுது, நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களோட டிஜிட்டல் ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னும் போது, இமீடியட்டாக அவங்க சொல்கிறது என்னென்னா, டாக்டர் நான் ப்ளூ கட் கிளாஸ் போட்டிருக்கேன், நான் ஒர்க் செய்யும் போதெல்லாம் நான் போட்டிருக்கேன், இந்த ஸ்பெக்ஸ் போட்டிருக்கேன், so I'm completely covered அப்படின்ட்டு. நம்ம யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஸ்க்ரீனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், லேப்டாப்ஸாக இருக்கட்டும், ஃபோனாக இருக்கட்டும், they emit a lot of blue lights, சரிங்களா? ஸோ நம்ம அந்த கண்ணாடி போடும் பொழுது அந்த ஹார்ம்ஃபுல் ப்ளூ லைட்டை ஒரு அளவுக்கு அது கட் பண்ணிடுது. That is true. But இன்டைரக்டாக என்ன ஆகுதுன்னா மற்ற பிரச்சனைகள்லாம் வருது. அதாவது ஃப்ரீக்வெண்ட் பிளிங்கிங் இருக்காது. ஒரு ஸ்க்ரீனை பார்த்தோன்னா, ஒரு குழந்தைய கூட நம்ம பார்த்தோன்னா அவங்க அதை விரைச்சி அந்த ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களே தவிர அவங்க பிளிங்கிங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் அன்நேச்சுரல் லைட்ஸ் நம்ம நிறைய பார்க்கும் பொழுது, ஸோ நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன் பார்க்கும் பொழுது ஃபோன்லையா இருக்கட்டும், லேப்டாப்லையா இருக்கட்டும், அங்கே வர கலர்ஸ் எல்லாமே அன்நேச்சுரல் கலர்ஸ். அந்த கலர்ஸ் எதுவுமே நம்ம நேச்சுரல் என்வாயன்மெண்ட்ல நம்ம பார்க்குறதே கிடையாது. ஸோ இதனால வர பிரச்சனைகள் blue light cut glasses போடுறதுனால ஒன்றும் தீராது. ஸோ நீங்கள் வந்து டிஜிட்டல் ஐ ஸ்ட்ரெயின் கம்மி பண்ணணும்னா நீங்கள் என்ன blue cut glass போட்டாலும் சரி, you have to reduce the amount of time usage that you use these gadgets.